குழு போன்றவர்களை எல்லாம் நில மதிப்பையும் சந்தை மதிப்பையும் வழிகாட்டி மதிப்பையும் நிர்ணயம் செய்வதற்கு இந்த குழுக்களை அமைக்கிறார்கள். அந்த குழுவினுடைய ஒட்டுமொத்த மையக்குழுவிற்கு சார்பதி இந்த பதிவுத்துறையினுடைய தலைவர் தான் அதற்கு தலைவராக இருந்து வருகின்றார். அந்த தலைவர் உள்ளிட்ட இந்த குழுக்கள் இவர்கள் இந்த காலத்தை பயன்படுத்தி கொண்டு அதிகமான அதிவேகத்திலே அவர்கள் உச்சத்திலே கொண்டு போய் நம்மளுடைய இந்த மதிப்பீடுகளை எல்லாம் வைத்து விட்டார்கள். மீண்டும் அது வழக்காக மாறுகிறது. இது சட்ட ரீதியில் அனுமதிக்கப்பட்டது கிடையாது. ஒரே ஒரு அரசாணையின் மூலமாக அந்த அரசாணையிலிருந்து பதிவுத்துறையினுடைய தலைவருடைய சுற்றறிக்கை மூலமாக இந்த உயர்ந்த மதிப்புகளை எல்லாம் அவர்கள் சுட்டிக்காட்டி அதை நடைமுறைப்படுத்தி கொண்டு வருகின்ற பொழுது சாமானியர்களும் அல்லது தொழில் வல்லுநர்களும் சொத்து வணிகம் செய்பவர்களும் இவற்றிலே இருக்கக்கூடிய கொடுமைகளையும் குறைபாடுகளையும் எப்படி களைவது என்பதற்காக நீதிமன்றத்தை அணுகுகிறார்கள். அந்த அவர்கள் நீதிமன்றத்திலே சென்று பார்க்கின்ற பொழுது இது முத்திரை கட்டத்தினுடைய சட்டத்தின் வடிவில் இதை உயர்த்தப்படவில்லை என்ற ஒரு காரணத்தை அதை எடுத்து சுட்டிக்காட்டி, ஆனால் அதை அந்த அரசாணையை சுற்றறிக்கை ரத்து செய்கிறார்கள். ஆக இப்படி அவர்கள் இந்த வழக்கின் மூலமாக நீதிமன்றம் இப்படியே சொல்ல சொல்ல சாமானியர்கள் பத்திரங்களை வாங்கி வீட்டுக்கு செல்ல செல்ல அரசாங்கம் மேலும் விழித்துக் கொள்கிறது, அந்த பதிவுத்துறையும் மேலும் விழித்துக் கொள்கிறது. இதை சட்ட ரீதியாக கொண்டு வருவதற்காக 47 WA இவர்கள் உருவாக்குகிறார்கள். ஆக இந்த இடத்திலே தான் வழிகாட்டி மதிப்பு, கிரைய மதிப்பு, அடுத்தது சந்தை மதிப்பு, அடுத்தது வழிகாட்டி மதிப்பு, இப்பொழுது வழிகாட்டி சந்தை மதிப்பு வழிகாட்டி, இதை ரெண்டுமே வித்தியாசப்படுகின்ற பொழுது இதை எப்படி வித்தியாசம் என்றால், ஒரு நான் இப்போது சொன்னேனே, ஒரே புஞ்ச நிலத்திலே ஒரு பகுதியிலே வீடு இருக்கும். இந்த வீட்டுக்கு ஒரு மதிப்பு, ஏன்னா வீடு இருக்குது, கட்டுமானம் இருக்குது. நிலத்துக்கு ஒரு மதிப்பு என்று இல்லாமல் இந்த வீட்டின் மதிப்பையே அனைத்து விளைநிலங்களுக்கும் சார்ந்தது என்பது இவர்கள் சர்வே எண் வாரியாக இந்த 2005 ஒவ்வொரு சர்வேகளுக்கும் தரம் பிரித்து விட்டார்கள். சாலை ஓரத்திலே இருக்கின்ற புலன்களுக்கும் அல்லது மடு ஓரத்திலே இருக்கின்ற புலன்களுக்கும் சாலையை ஒட்டி ஒட்டாத புலன்களுக்கும், இங்கே நீங்க கண்டம் கண்டம் என்று சொன்னீர்கள்.
கிராம நிர்வாக அலுவலகத்திலே கல் பதிவேடு ஒன்று உண்டு. அந்த பதிவேடுகளை ஒரு குறிப்பிட்ட ஹெக்டேர் ஏக்கர்கள் நிலங்களை எல்லாம் கண்டம் கண்டமாக தொகுத்து வைத்திருப்பார்கள். அது ஒவ்வொரு கல்லையும் அவர் சரிபார்க்க வேண்டும், ஒவ்வொரு மாதமும் சரிபார்க்க வேண்டும் என்பதற்காக அந்த கல்பதிவேடு தான் கண்டம் கண்டமாக ஒரே கிராமத்தை பல கண்டங்களாக பிரித்து ஒரு பதிவேடு ஒன்று இருக்கும். அதற்கு பெயர் தான் வாங்க. அதுக்கு தமிழ் வடிவத்திலே கல்பதிவேடு என்பார்கள். இப்படிப்பட்ட கல்பதிவேடு உடைய கண்டங்கண்டங்களாக கூட அவர்கள் அதை அங்கே மதிப்பீடு செய்யப்படவில்லை. சர்வே எண் வாரியாகவே மதிப்பீடுகள் செய்து கூட்டியும் குறைத்தும் என்பது கூட நிலைமைக்கு ஏற்ப, மண்ணின் தன்மைக்கு ஏற்ப, தரத்துக்கு ஏற்ப அவர்கள் அங்கே அவர்கள் தரம் பிரித்தார்களா என்றால் இல்லவே இல்லை. ஏனென்றால் அவர்களுக்கு இலக்கு ஒன்று ஒன்று இருக்கிறது. இந்த அரசாங்கம் நடைபெற வேண்டுமானால் டாஸ்மாக் இலக்கு இருக்கிறது, நிலம் இலக்கு இருக்கிறது, நீதிமன்றத்திலே இலக்கு இருக்கிறது, காவல்துறையிலேயே இலக்கு இருக்கிறது. இந்த இலக்குகள் மூலமாகத்தான் இந்த அரசாங்கத்தினுடைய லட்சியமே இருக்கிறது. அது எந்த அரசாங்கம் வந்தாலும் இந்த இலக்கின் வழியில தான் அவர்கள் அந்த லட்சியத்தை அவர்கள் இன்றைக்கும் பூர்த்தி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட இலக்கு தான் நம்மை எல்லாம் இவன் இந்த நிலத்திற்கு இவ்வளவு என்று இல்லாமல் ஒட்டுமொத்தமாகவே மதிப்பீடு செய்யப்படுகிறது. இப்படிப்பட்ட மதிப்பீடுகளை எல்லாம் மீண்டும் இவர்கள் இடத்திலே 2012 மீண்டும் இவர்கள் அதை பற்றி சிந்தித்து மீண்டும் ஒரு உத்தரவை கொண்டு வருகிறார்கள். அதை எப்படி என்றால் இப்போதே சொன்னேனே, வணிகம், தொழிற்சாலை, நிலம் உள்ள இது தெரு உள்ளது, கிணறு உள்ளது, வீடு உள்ளது, இப்படியெல்லாம் பிரித்து பிரித்து எந்த அளவுக்கு நாம் அவர்கள் இடத்திலே வசூலிக்க வேண்டுமோ அந்த இடத்திலே வசூலினார். ஆரம்ப காலகட்டத்திலே மன்னர்கள் கூட வரியைத்தான் வசூல் பண்ணார்கள், மக்களாட்சியிலே கூட வரியைத்தான் வசூல் பண்ணுகிறார்கள். எந்த ஆட்சியும் எந்த வரியும் எல்லா வரிகளையும் அவர்கள் வாங்கி வாங்கித்தான் நம்மளுடைய எல்லா நியமனங்களிலும் கூட இவர்கள் அந்த வசூலை வாங்கி வாங்கித்தான் அரசை நடத்தி கொண்டு இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலைமைக்கு நிலம் சார்ந்த துறை என்பதால் வருவாய்த்துறையும் இந்த பதிவுத்துறையும் அல்லது உள்ளாட்சித்துறையினுடைய சேர்ந்த மூன்று துறையும் சேர்ந்து அந்த குழுக்கள் அமைத்துக் கொண்டதனுடைய விளைவு ஒன்றுக்கு ஒன்று வருவாய் பதிவுத்துறை தலைவர் என்ன சொல்லுகிறார்களோ அதைத்தான் இவர்களும் தலையாட்டிக் கொண்டே இருப்பார்கள். இவர்களாக சுயமாக சிந்தித்து எதையும் கேட்க மாட்டார்கள்.
அதே போல அவர்களும் இவர்களை கேட்டுக்கொண்டு நிலையான பதிவேடிலே அந்த மதிப்புகளை எல்லாம் அவர்கள் செய்வது கிடையாது. அவர்களாகவே அவர்கள் தனிச்சையாகவே செய்து கொள்வார். ஒரு காலத்தில் நான் ஆரம்பத்திலே 84 கிராம நிர்வாக அலுவலராக பணியில் சேர்ந்த பொழுது இந்த சந்தை மதிப்பு வழிகாட்டி மதிப்புக்காக எங்களிடத்திலே கேட்பார்கள், உங்களுடைய ஊரிலே எவ்வளவு நிலம் விற்பனை ஆகிறது, ஒரு சென்ட் எவ்வளவு என்றுதான் கேட்பார்கள். அப்பொழுதைக்கு நான் சான்று கொடுத்திருக்கிறேன், எங்கள் ஊரிலே இந்த தற்கால சந்தை மதிப்பு என்பது நாங்கள் முன்னெச்சரிக்கையாகவே போடுவோம். அந்த சொற்களை முன்னெச்சரிக்கையாக தற்கால சந்தை மதிப்பு அப்படின்னு தான் போடுவோம். நாளைக்கு ஏறலாம், ஏறினவனை ஏண்டா பறிச்சு கொடுத்தேன்னு என்ன கேட்கக்கூடாது. அதனால இப்படிப்பட்ட ஒரு எதிர்காலத்தை கையிலே வைத்துக் கொண்டு சான்றுகள் கொடுப்பது எங்களுடைய வழக்கம். ஆனால் இப்ப நான் சொல்ல பாருங்க, 2005 12 இதெல்லாம் வந்த பிறகு பார்த்தீங்கன்னாக்கா யாரும் யாரையும் கேட்கறது கிடையாது. வட்டாட்சியர் தான் வட்டத்தினுடைய தலைவர், குழு தலைவர், மாவட்ட ஆட்சியர் தான் மாவட்டத்தினுடைய குழு தலைவர். இருந்தாலும் எல்லாவற்றிற்கும் மேலாக அதனுடைய பதிவுத்துறை தலைவர் இருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் சொல்வதையெல்லாம் இவர்கள் அனுசரித்துக் கொண்டு தலையாக்கி கொண்டு அவர்கள் ஏற்றுவது போல இலக்கை ஏற்றிக்கொண்டே செல்லுகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு நிலம் நீங்கள் இலவச மனைப்பட்டா வாங்க வேண்டும் என்று கருதுவீர்களேயானால், அல்லது ஒப்படை வாங்க வேண்டும் என்று கருதுவீர்களேயானால், ஒரு காலத்தில் 99 ஆண்டுக்கு எனக்கு லீஸ் கொடுத்துடுங்க. ஆனா அதெல்லாம் சாதாரண மக்களுக்கு அந்த காலத்தில் இருந்தது. இன்றைக்கு கல்வி நிறுவனங்கள் நடத்தக்கூடிய அந்த நிறுவனங்களுக்கெல்லாம் எல்லா புறம்போக்குகளிலேயும் 99 ஆண்டு காலத்திற்கு லீஸ் கொடுக்கிற பழக்கம் இன்றைக்கும் அது உருவாகிவிட்டது. அப்படிப்பட்ட அவர்களுக்கு கூட அந்த நிலத்தை மதிப்பீடு செய்வதற்கு அவர் ஆண்டுதோறும் எவ்வளவு ரூபாய் அரசுக்கு செலுத்தப்பட வேண்டும் என்பதை நிர்ணயம் செய்வதற்கு கூட இந்த சந்தை வழிகாட்டி மதிப்பு, இந்த சந்தை மதிப்பு வழிகாட்டியைத்தான் அவர்கள் அந்த அடிப்படையில் தான் அவர்கள் நிர்ணயம் செய்யப்பட வேண்டி இருக்கின்றது. சமீபத்திலே நீங்கள் செய்தித்தாள்களை எல்லாம் பார்த்திருப்பீர்கள். கலைஞருடைய முனையம் இருக்கிறது, நம்முடைய ஊரப்பாக்கத்திற்கும் இடையிலே ஒன்று இருக்கிறது. தொடர்வண்டி நிலையத்திலிருந்து முனையத்திற்கு ஒரு தொடர்பு படுத்த வேண்டும் என்பதற்காக அங்கே அவர்கள் 150 கோடியை ஒதுக்கீடு செய்து அங்கே அவர்களை மக்களுக்கு மேம்பாலத்தின் மூலமாக அவர்களுக்கு போக்குவரத்து வசதியை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்றுதான். அது மாவட்ட ஆட்சியரினுடைய அணுகுமுறை, மாவட்ட ஆட்சியரினுடைய இவர்களுடைய அவரை கொண்டு வேலை வாங்கிய விதம் என்பது முறையான சார்பு, முறையான நோட்டீஸு, நில எடுப்புக்கான முறையான நோட்டீஸு கொடுக்காததனுடைய விளைவு நீதிமன்றம் தடைப்படுத்துகிறது. இன்றைக்கு 350 கோடி கொடு என்று கேட்கின்ற பேரம் பேசுகின்ற நிலைமைக்கு இன்றைக்கு வருகிறது. இதுதான் நிலம்.